நமச்சிவாய. பிரம்ம முகூர்த்தம் என்பது காலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ஆகும். 6 மணிக்கு சூரியோதயம் என்று வைத்து கொண்டால் இது அதற்கு பொருத்தமாக இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் என்ன வழிபாடு செய்யலாம் என்று என்னிடம் பலரும் கேட்கிறார்கள். எத்தனை விளக்குகள் ஏற்றலாம் என்றும் கேட்கிறார்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் அபிராமி அந்தாதியை படிக்கலாமா என்று கேட்கிறார்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் அபிராமி அந்தாதி துதியையெல்லாம் பராசக்திக்கு அர்ப்பணிப்பது மிகவும் சிறந்ததாகும். பிரம்ம முகூர்த்தம் என்பது காலை சுமார் 4:30 மணி முதல் 6 மணி வரை உள்ள காலம். சூரிய உதயம் 6 மணியாக இருந்தால் இது கணக்கு என்று தர்மசாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த நேரத்தில் நாம் செய்யும் வழிபாடுகள் அனைத்தும் முழுமையடையும். அது மட்டுமன்றி இந்த நேரத்தில் நம் மனமும் ஒரு நிலையை பெற்று திகழும். அதனால் அந்த நேரத்தில் நம்மால் முழு ஈடுபாட்டுடன் வழிபாட்டில் இணைய முடியும். அதன் மூலம் மிக எளிதில் உரிய பலன்களை பூரணத்துவமாக பெறலாம். எல்லாம் வல்ல பராசக்தியை தரிசித்து அவளின் வல்லமையை சாநித்தியத்தை அனுபவித்து துதி செய்து பாடப்பட்டது அபிராமி அந்தாதி. அபிராமி பட்டர் அம்பாளை நேரிலேயே தரிசித்து உரையாடி தான் அனுபவித்ததை அளித்திருக்கிறார். பராசக்தியே உலகிலுள்ள அனைத்து பெண் வடிவங்களாகவும் இருக்கிறாள் என்று கருதி ஆலயத்துக்கு வரும் அனைத்து பெண்களையும் அம்பாளாகவே வழிபட்டவர் அபிராமி பட்டர். அவரை தவறாக புரிந்து கொண்டதன் காரணமாக அரசன் தண்டிக்க முயன்றான். ஆயினும் அமாவாசை திதியை பௌர்ணமியாக்கிய அன்னை பக்தனை காத்தாள். ஆக அற்புதமான அபிராமி அந்தாதியை எவர் துதிக்கிறாரோ அவர்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நிச்சயம் நிறைவேறும். இல்லற தர்மம் செழித்திருக்க கணவன் மனைவி ஒற்றுமை அவசியம். அதற்கான திருவருளை பராசக்தி தந்தருள்வாள். அடுத்து எத்தனை விளக்குகள் ஏற்றலாம், எத்தனை நாள் ஏற்றலாம், இதை அபிராமி அந்தாதியை சொல்லலாம் என்றும் கேட்கிறார்கள். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு எண்ணிக்கையில் 1, 3, 5 என்ற கணக்கில் விளக்கேற்றலாம்.
நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்றி வணங்கி அம்பாளை மகிழ்விக்கலாம். அதேபோல் ஒரு வேண்டுதலை முன்வைத்து ஒரு காரியத்தை எண்ணி நாம் பூஜை செய்ய வேண்டுமென்றால் ஒரு மண்டல காலம், அதாவது 48 நாள் தொடர்ந்து செய்வது சிறப்பு. அதனால் உரிய பலன்கள் கிடைக்கும். இல்லை என்றால் அபிராமி அந்தாதியில் உள்ள 100 பாடல்களுக்காக 100 நாட்கள் என்றும் வழிபட்டு அம்பாள் அருளை பெறலாம். ஆகவே பிரம்ம முகூர்த்தத்தில் அம்பாளை வழிபடுவது சிறப்பு. விளக்குகள் ஒற்றை எண்ணிக்கையில் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. ஒரு மண்டலம் அந்த அந்தாதியை படித்து படித்து பக்தியோடு வழிபடுவது மிகவும் சிறப்பு. ஓம் நமச்சிவாய.